தமிழின் பெருங்கவிஞன் கலாப்பிரியாவினுடைய 75வது ஆண்டு நிறைவை, ஆண்டு தொடக்கத்தை ஏதாவது வச்சிருக்கலாம், கொண்டாடுவதற்காக தமிழ்நாட்டின் எல்லா பகுதியிலிருந்தும் வந்திருக்கக்கூடிய இலக்கிய நண்பர்கள், வாசகர்கள், அவருடைய உறவினர்கள் என அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்வில் கருத்தரங்கம் என்பது ஒரு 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 சரியான ஒன்று அல்ல. இங்கே நாம் அவருடைய படைப்புகளை குறித்து ஆய்வு செய்து கட்டுரைகள் வாசிப்பதற்காக நாம் வரவில்லை. நான் அவருடைய வாசகனாக அவருடைய கவிதைகளை ஆய்வு செய்த மாணவர்களுக்கு வழிகாட்டியாக அவர் வாழுகிற இந்த தென்காசி பகுதியில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகத்தில் பணியாற்றிய ஒரு பேராசிரியராக என மூன்று நிலைகளில் அவரோடு எனக்கு இருந்த உறவினை, நினைவுகளை உங்களுக்கு சொல்வதற்காகவே நான் இங்கே வந்திருக்கிறேன். கலாப்பிரியாவை வாசித்த காலம், அவர் எழுதிய காலம், தமிழினுடைய நவீனத்துவம், தமிழ் கவிதைக்குள்ள நவீனத்துவம் நுழைந்து அதன் கிளைகளை பரப்பிக் கொண்டிருந்த காலத்தினுடைய முதன்மையான கவிகளில் ஒருவராக எங்களுக்கெல்லாம் அறிமுகமானார். மதுரையில் நான் மாணவனாக இருந்த காலத்தில் நவகவிதை தொகுப்பு என்று மீரா வெளியிட்ட அந்த கவிதை தொகுப்புகளில் ஒன்றாக நாங்கள் அவருடைய கவிதையை வாசித்திருக்கிறோம். அந்த தொகுப்பு தான் தமிழினுடைய நவீனத்துவ பரப்பை இங்கே அறிமுகம் செய்தது. அந்த காலத்திலேயே நாடக நிகழ்வுகளை நடத்தி கொண்டிருந்த நாங்கள் அவருடைய கவிதைகளை உள்ளடக்கிய கவிதா நிகழ்வை நடத்தினோம். அதற்காக கலாப்பிரியா, சுகுமாரன், பிரமராஜன், பிரமிள் என்று நவீனத்துவ கவிஞர்களுடைய கவிதைகளை வாசித்த போது நாங்கள் அவரை கண்டடைந்தோம், அவரை உள்வாங்கினோம். ஒரு நவீனத்துவ கவியாக தன்னை விலக்கி வைத்துக்கொண்டு இந்த அன்றாட வாழ்க்கை மீது ஒரு சலிப்பை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு மனிதனாக, எதிலும் பற்றற்ற ஒரு நடுத்தர வர்க்கத்து ஒரு உயிரியாக என்று அவருடைய கவிதைக்குள் நாங்கள் வாசித்தோம். ஆனால் தொடர்ந்து அவருடைய கவிதைகளை வாசித்த போது அவருக்குள் மூன்று விதமான பரிமாணங்கள் இருக்கிறது. ஒன்று, திராவிட இயக்கத்தினுடைய ஒரு வெகுஜனத்தன்மை, திராவிட இயக்கம் எப்படி இந்த தமிழ்நாட்டினுடைய மக்களிடம் சென்று சேர்ந்தது என்பதற்கு கை கொண்ட ஒரு வெகுஜனத்தன்மை ஒன்று உண்டு. ஒரு பாப்புலிஸ்ட் இமேஜஸ், ஒரு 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 எம்ஜிஆர் அல்லது மேடை பேச்சு, ஒரு நாடகம், திரைப்படம் பார்த்தல் என்று ஒரு விரிந்த அனுபவத்தை கொண்ட ஒரு மனிதர் அவருக்குள் இருக்கிறார். இன்னொரு மனிதராக வானம்பாடிகளுடைய அந்த எக்ஸ்பிரஷன் ஆஃப் the poetry, கவிதையினுடைய வெளிப்பாட்டுத்தன்மை, அதை அவருடைய கவிதைகள் நாம் வாசிக்கலாம். இன்னொன்று நவீனத்துவத்தன்மை. இப்படி வாசித்த கலாப்பிரியாவை ஒரு ஆய்வு வழிகாட்டியாக சில பேருக்கு அறிமுகம் செய்த போது தமிழ் மரபுக்குள், இப்பொழுது நண்பர் பேசுகிற போது அவரை ஒரு தமிழின் நவீனத்துவ குறிஞ்சிப்பாணன் என்று சொன்னார். என்னை கேட்டால் அவர் குறிஞ்சிப்பாணன் களவு பற்றி விரிவாக பேசிய ஒரு கவிஞனாக அடையாளம் சொல்வதை விட தமிழில் அதிகம் மரபு கவிதையிலேயே அதிகம் எழுதப்படாத இரண்டு திணைகள் இருக்கிறது. ஒன்று கைக்கிளை, இன்னொன்று பெருந்திணை. அன்பின் ஐந்திணையை தாண்டி அந்த காலத்தில் அவர்கள் எழுதியதை தொகுக்கவில்லை. ஆனால் ஆண்டாள் போல, நாயன்மார்கள் போல, வைணவ கவிகள் போல கடவுள் மீது காதல் கொண்டு காமத்தை வெளிப்படுத்தியதை தாண்டி ஒரு நவீனத்துவ கவியாக அவர் கைக்கிளையையும் பெருந்திணையையும் விரிவாக பேசிய ஒரு கவிஞர். ஒரு மரபில் விளக்கப்பட்ட கனியை தேடி கண்டடைந்த ஒரு கவியாக நான் என்னுடைய மாணவர்களுக்கு அவரை நான் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். இதையெல்லாம் தாண்டி மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தினுடைய பல்வேறு கருத்தரங்குகளில், பல்வேறு படைப்பரங்குகளில் எங்களுடைய மாணவரோடு சேர்ந்து பணியாற்றி நல்ல ஒரு ஆசிரியராக, படைப்பு இலக்கியம் கற்பிக்கக்கூடிய ஒரு ஆசிரியராக அவரை வைத்து நாங்கள் சில கவிதை பட்டறைகளை நடத்தியிருக்கிறோம். மாணவர்களுக்கு கவித்துவ உணர்வை தரக்கூடிய ஒரு கிரியேட்டிவ் டீச்சிங் பர்சனாலிட்டி, அது அவர்கிட்ட தான் நான் பார்த்துருக்கேன். அவர்கிட்ட முன்னையே நான் சொல்லியிருக்கிறேன். அவரும் மறைந்த கவிஞர் ரசூலும் சேர்ந்து நடத்திய கவிதை பட்டறைகளை எங்களுடைய மாணவர்கள், குறிப்பாக பல்கலைக்கழகத்தினுடைய அனைத்து கல்லூரி மாணவர்களும் எப்பொழுதும் சொல்வார்கள். அவருக்குள் ஒரு கவி என்பதை தாண்டி கவிதையை கற்பிக்கக்கூடிய ஒரு படைப்பாக்க பேராசிரியர் ஒருவர் உள்ளே இருக்கிறார் என அவருடைய பல பரிமாணங்களை நாம் சொல்ல முடியும். அவரை அவருடைய இந்த 75வது பிறந்த நாளில் அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்கும் நன்றி.